நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்தின் அப்டேட் எப்போ வந்தாலும் சரி, அங்கே வந்து கதறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அந்த விஜய் ரசிகர்களை எடுத்துக்கிட்டோம்னா பயங்கரமாக கதறிட்டு கிடப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த சோசியல் மீடியாவிலேயே இருந்து பழக்கமாயிருச்சா, இந்த லைக்ஸ் அதிகம், இந்த வியூஸ் அதிகம், அது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னாலும் அது இந்த படத்துக்கு அதிகம், அந்த படத்துக்கு அதிகம்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ வந்து லியோ படத்துக்கு கிடச்ச வியூஸு லைக்ஸை விட கூலி படத்துக்கு வந்து கம்மியாக தான் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அவதார் படத்துக்கு கிடச்ச லைக்ஸையும் வியூஸையும் விட பீஸ்ட் படத்தோட ட்ரெய்லருக்கு கிடச்ச லைக்ஸும் வியூஸும் அதிகம். அவதார் படத்துக்கு 1 மில்லியன் லைக்ஸ் தான் கிடச்சிருந்தது அவதார் 2க்கு. ஆனால் பீஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா 3.2 மில்லியன் லைக்ஸ் கிடச்சிருந்தது, கிட்டத்தட்ட 2 மடங்கு ஜாஸ்தி. ஆனால் அவதார் வசூல் என்னென்னு தெரியும், பீஸ்ட் வசூல் என்னென்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த லைக்ஸை வியூஸை வச்சு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனால் அவங்க அதை தான் பிடிச்சி தொங்குவாங்க. பாக்ஸ் ஆஃபீஸில் தலைவர் வந்து அன்று முதல் இன்று வரை அசைக்க முடியாத இடத்துல இருக்கார். ஜெயிலர் படத்தோட வசூலையும் தொட முடியல, 2.0 வசூலையும் தொட முடியல. ஆனால் வந்து பேச்சு மட்டும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் லைக்ஸ் அதிகம், நாங்கள் வியூஸ் அதிகம், அதை வச்சு கடையில் போய் ஒரு ரூபாய்க்கு ஏதாவது பொருள் வாங்க முடியுமா? பட் கள நிலவரமே தெரியாமல் இந்த சோசியல் மீடியாவில் வந்து கம்பு சுற்ற வேண்டியது. எனக்கு தெரிஞ்சு விஜய் அரசியலுக்கு வந்து தலைவரோட ரசிகர்களும் சரி, அஜித் அவர்களுடைய ரசிகர்களும் சரி, மற்ற நடிகர்களுடைய ரசிகர்களும் சரி, யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அந்த மெச்சூர்டான தனம் அப்படிங்கிறதே கொஞ்சம் கூட இல்லை. சும்மா சோசியல் மீடியாவில் இருந்துக்கிட்டு யாரை வேணாலும் வம்பு கிழக்க வேண்டியது. அப்புறம் அவர் அரசியலுக்கு வந்து யார் ஓட்டு போட போகிறாங்க? இதெல்லாம் பார்த்து விஜய் வந்து கொஞ்சம் கண்டித்து வச்சாருன்னா நல்லது அவருடைய ரசிகர்களை. இல்லாட்டி அரசியல்லையும் திருவோடு தான்.